அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு வீடியோங்க. இது வரைக்கும் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு கல்யாணத்தை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கல்யாணம். இந்த கல்யாணத்தில் வந்து நான் அல்ஹம்துலில்லாஹ் இது மாதிரி ஒரு கல்யாணம் என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கல்யாணம். இது என்ட்ரன்ஸு. இதுவே வந்து ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே அங்கிட்டு போகும்போது இப்படியே தான் போகும். இவ்வளோ தூரம் ஃபுல்லாக ஆர்ச் போட்டு லைட் போட்டு பூலாம் அழகாக எல்லாமே வந்து பிளாஸ்டிக் பூன்னு நினச்சிக்கிட்டோம் ஃபஸ்ட்டு. ஆனால் பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹ் அக்பர், எல்லாம் நேச்சுரல் பூங்க. எல்லாம் எத்தியோப்பியாவிலேருந்து இறக்கியிருக்கிறாங்க. ஃபுல்லாக மண்டபம் ஃபுல்லாக என்ட்ரன்ஸ்லேருந்து மண்டபம் அவுட்லைட்டு எல்லா சைடுமே வந்து இந்த எத்தியோப்பியாவுடைய பூக்கள். அந்த ஹிஸ்ட்ரியை நான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். இப்போ அந்த என்ட்ரன்ஸை நம்ம கடந்து வந்ததுக்கப்புறம் இப்படி இந்த மண்டபத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம். எவ்வளோ பிரம்மாண்டமான கட்டடம் பாருங்கள். வரும்போதே உள்ள எல்லாருக்குமே வந்து நியூஸ் பேப்பரு, மணிச்சுடர் பத்திரிக்கை, தினத்தந்தி, தினமலர் எல்லாமே நியூஸ் பேப்பரும் கொடுத்தாங்க. ஃபுல்லாக கொடுத்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. எவ்வளோ கிராண்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், கார்பெட்லாம் போட்டு அங்கே ஒட்டகம் இருக்குது பாருங்கள், செமையாக இருந்துச்சு. ஒட்டகம் வந்து ரெண்டு ஒட்டகம் அங்கே இருந்துச்சு. ஒட்டகத்தை ஜோடிச்சு அழகாக பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு ஒட்டகம். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தோம்னு சொன்னால், ரைட் சைடு பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு டீ காஃபிலாம் கொடுக்குறாங்க. வர்றவங்களுக்கு இப்படி டீ காஃபி குடிச்சிட்டு உள்ளே போகிற மாதிரி. நாங்கள் டீ காஃபிலாம் குடிக்கலை. நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம், வித்தியாசமாக இருந்துச்சு. மூலிகை டீன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பாருங்களேன், இவ்வளோ காயையும் போட்டு அதில் அப்படியே தண்ணியை போட்டு கொதிக்க விடுறது. கொதிக்க விட்டு சர்க்கரையை நாட்டு சர்க்கரை போட்டு, இல்லை இது என்ன பனக்கல்கண்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதை போட்டு நமக்கு என்ன செய்வாங்க, ஒரு ஒரு கப்பு கொடுப்பாங்க. இது குடித்தோம் அப்படின்னு சொன்னால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு இருபது இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட காய்கறிகள், இஞ்சி, பாவக்காய், இது மாதிரி வரிசையாக கோவக்காய், முட்டைக்கோசு, நிறையா ஐட்டம் அந்த இருக்குது பாருங்களேன். அவ்வளவும் போட்டு கொதிக்க வச்சு ஒரு ஒரு கப்பு கொடுத்தாங்க. இது குடித்தோம்னு சொன்னால் நல்லா பசிக்குமா, நல்லா பசிக்குமா, நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து எவ்வளோ பெரிய மண்டபம். இது மண்டபத்தை நான் பார்த்ததே இல்லை. இப்போ கடைசியில் பார்க்குறேன், இது மண்டபமே இல்லைங்க.
காளை மாடு, பாரம்பரியமான மாடு.
இது எல்லாமே வந்து ஒரு ஃபிட்டிங் தான். அட்டை கா இது மாதிரி போர்டு மாதிரி வச்சு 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 ஃபிட் பண்ணியிருக்காங்க.
ம்
எவ்வளோ நான் மண்டபம்னு நினச்சிட்டேன். இடையில கோடு மாதிரி ஒன்று வந்தது. அதை பார்த்து தான் ஆஹா, இது வந்து மண்டபம் இல்லை, வெறும் ஃபிட்டிங் தான், வெறும் கிரவுண்டு தாங்க இது.
மாடு.
கிரவுண்டை இவ்வளோ அலங்காரப்படுத்திருக்கிறாங்க. இங்கே பாருங்க, காளை மாடு. நம்ம தலி தமிழ் பாரம்பரிய முறைப்படி இந்த காளை மாட்டை முன்னாடி என்ட்ரன்ஸில் ரெண்டு மாடு, ரைட்டில் ஒன்று லெஃப்டில் ஒன்று வச்சுருக்காங்க. நாங்கள் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம் அதில்.
ஒன்று இருக்கு.
அதான் இது. இருந்தாலும் ஒரு பயம் வந்துச்சு, இது பக்கத்தில் நிற்கிறதுக்கு திடீர்னு சீரிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? காலை கொம்பு பார்த்தீங்களா? முரட்டு கொம்பு. கொம்பில் மட்டும் கை வைக்காதீங்கன்னு சொன்னாப்புல தம்பி. அதோட அப்புறம் உள்ளே வர்றோம். உள்ளே வரும்போது ஆளுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்தாங்க, ஸ்வீட் பாக்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே ஸ்வீட் கொடுத்து எங்களை வரவேற்றாங்க. அப்புறம் பாருங்களேன், இங்கே பாருங்க எவ்வளோ பூன்னு பாருங்க, இப்போ சொல்ல முடியலை. மண்டபம் ஃபுல்லாக பூ தாங்க. அவ்வளோ எல்லாமே இயற்கை, எதுவுமே பிளாஸ்டிக் பூ இல்லை, எல்லாமே இயற்கை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். என்ட்ரன்ஸ் உள்ளே நம்ம மண்டபத்துக்குள்ளே நுழைய போகிறோம். உள்ளே வந்தாச்சு. நல்லா விலைங்கிறங்க. இது மண்டபமே இல்லைங்க, வெறும் கிரவுண்டு தான், வெறும் கிரவுண்டு தான். இந்த கிரவுண்டை இவ்வளவு கிரேண்டாக பண்ணியிருக்கிறாங்க, மண்டபம் மாதிரி ஆக்கிட்டாங்க.
தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில்
இப்போ மேலையெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குங்க.
சம்பந்திகளை மேடைக்கு அழைக்கிறோம்.
இவ்வளோ பெரிய இது மண்டபம்னு என்னால் சொல்ல முடியாது, பெரிய ஹால், பிரம்மாண்டமான ஒரு இது.
மலேசியிலிருந்து வருகை தந்துள்ள புராணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். மணமகளின் தந்தை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திரு தேட்டரை விட இது தேட்டரை விட பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
தந்தை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவ்வளோ பெரிய ஒரு இது.
ஐயூப்தீன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
வரும்போதே இல்லை எல்லாருக்குமே ஜூஸ் கொடுத்தாங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்களா, அந்த மன்னர் வீட்டுகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அரசு சபைகளில் வந்து இந்த தலப்பா கட்டிக்கிட்டு கே ஸ்வீட்ஸு கே இந்த இதெல்லாம் கொடுப்பாங்கல்ல, கூல்ட்ரிங்க்ஸு, அது மாதிரி வந்து எல்லாம் கொடுத்தாங்க. இலங்கை மூலம் நான் பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய விஐபிஎஸ்கள், முஸ்லீம் லீக்குடைய கட்சி தலைவர், அதே போல் இது வக்ஃபோர்டு வாரியத்துடைய தலைவர், மேலும் மேலும் வந்து இங்கே வந்து சைடு வந்து இங்கே இருக்காங்க பாருங்கள். இந்த கல்யாணத்தில் வந்து பெரிய பெரிய விஐபிகள்லாம் வந்திருந்தாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர், எங்கே ஸ்ரீலங்காவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், மலேசியாவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இது போல் பெரிய பெரிய பிரமுகர்கள் வந்திருந்தாங்க. வெளிநாட்டு அரசியல் பிரமுகர்கள்லேருந்து உள்நாட்டு அரசியல் பிரமுகர்கள்லேருந்து அனைவரும் வந்திருந்தாங்க. சைனாவிலேருந்து வந்திருந்தாங்க. சைனாவிலேருந்து ரெண்டு மூணு ஃபேமிலி வந்துருந்துச்சு. ஃபுல்லாக ஒரு ஒரு ரோவே சைனாக்காரவங்களாம் உட்காந்துருந்தாங்க. அதே மாதிரி மலேசியாவிலேருந்து வந்திருந்தாங்க, சவுதி அரேபியாவிலேருந்து அரபிகள் வந்திருந்தாங்க, அப்புறம் ஸ்ரீலங்காலேருந்து பெரிய பெரிய உலமாக்கள் வந்திருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் வந்து எத்தியோப்பியாவிலேருந்து வந்திருந்தாங்க. பல நாடுகளும் சங்கமிக்கக்கூடிய பல நாட்டு தலைவர்கள், பிஸ்னஸ்மேன், பெரும் பெரும் தொழிலதிபர்கள் சங்கமிக்கக்கூடிய ஒரு திருமணம் திருமணமாக இருந்துச்சு. இவ்வளவு பேரையும் எவ்வளவு ஒரு அன்பான முறையில் சம்பாதிச்சு இத்தனை பேர் வந்து சேர்றாங்கன்னு சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை அன்பானவர்களே. எல்லார்ட்டையும் அன்போடு பண்போடு பாசத்தோடு எஹியான்னு அவங்க பழகி இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பாருங்கள், பல நாட்டு அதிபர்கள் வந்திருக்கிறாங்க. விஜயபாஸ்கர் உள்ள என்ட்ரி ஆகுறாங்க பாருங்க. அதே போல் எம்எல்ஏ வர்றாங்க. அதே போல் வந்து முஸ்லீம் லீக் கட்சியுடைய தலைவர் வந்திருந்தாங்க, அப்துல் காதர் பேராசிரியர் வந்திருந்தாங்க. அதே போல் வந்து இவங்க எஸ்டிபியுடைய கட்சி தலைவர் வந்திருந்தாங்க, மனிதநேய மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவர் வந்திருந்தாங்க. இன்னும் பெரிய பெரிய தலைவர்கள் வந்திருந்தாங்க. பல மதரசாக்களுடைய உலமாக்கள் வந்திருந்தாங்க, இமாம்கள் வந்திருந்தாங்க. சிறப்பாக இருந்துச்சு நண்பர்களே. இவங்க வந்து பிளாக் துலிப் ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு சொன்னால் ஃப்ளவர் நம்ம இதில் மண்டபத்தில் பார்க்கக்கூடிய எல்லா ஃப்ளவருமே அவங்களுடைய தோட்டத்தில் விளைஞ்சது தான். குத்துபா குத்துபா முடிஞ்சிருச்சு. குத்துபா முடிஞ்சு இப்போ நிக்காவுடைய துவா நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வாங்க பார்க்கலாம்.
اللهم ألف بينهما كما ألف سيدنا إبراهيم وسيدنا سارة وهاجر على نبينا عليه الصلاة والسلام. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையாக திகழ்ந்து சாரா அம்மா அவர்களும் மிஸ்ர் நாட்டுடைய அதிபதியாக திகழ்ந்த ஹாஜர் அம்மா அவர்களும் இருவரும் ஒருவராக வாழ்ந்து கொண்டு யா அல்லாஹ் இந்த சமீர் அவர்களையும் அப்சின் தஹ்மீனா அவர்களையும் யா அல்லாஹ் வாழச் செய்வாயாக. اللهم ألف بينهما كما ألف سيدنا سليمان وسيدتنا بلقيس على نبينا عليه الصلاة والسلام. யா அல்லாஹ் உலகத்தில் ராஜாவாக திகழ்ந்த சுலைமான் நபி அவர்களும் பல்கீஸ் ராணி அம்மா அவர்களும் இருவரும் ஒரு மனமா வாழ்ந்ததை போன்று யா அல்லாஹ் இந்த தம்பதி சமீரா அப்சின் தஹ்மீனா அவர்கள் இருமன ஒரு மனமா வாழ்ந்து யா அல்லாஹ் கிருபை செய்வாயாக. اللهم ألف بينهما كما ألف سيدنا موسى وسيدتنا صبورا على نبينا عليه الصلاة والسلام. அல்லாஹ்வோடு பேசிய வசனித்த மூசா நபி அவர்களும் பொறுமையாக இருந்தவர்களும் சையதுனா அய்யூப் சஃபூரா அவர்களும் இருமனம் ஒரு மனமாக வாழ்ந்து யா அல்லாஹ் இந்த தம்பதியாக சமீர் அவர்களும் அப்சின் தஹ்மீனா அவர்கள் இருமனம் ஒரு மனம் வாழ யா அல்லாஹ் கிருபை செய்வாயாக. اللهم ألف بينهما كما ألف سيدنا يوسف وسيدتنا زليخا على نبينا عليه الصلاة والسلام. அழகின் அரசர் யூசுப் நபி அவர்களும் ஜலீஹா அவர்களும் இருமனம் ஒரு மனம் வாழ்ந்ததை போன்று யா அல்லாஹ் இந்த தம்பதி சமீரம் தஹ்மீனா அவர்கள் வாழ செய்வாயாக. اللهم ألف بينهما كما ألف سيدنا أيوب وسيدتنا رحيمة على نبينا عليه الصلاة والسلام. பொறுமையின் சிகரமாக அய்யூப் நபி அவர்களும் அவர்களுடைய ரஹீமா அம்மா வாழ்ந்து போன்று யா அல்லாஹ் இந்த தம்பதி செய்வாயாக. اللهم علي كما سيدنا نبينا صلى الله عليه وسلم وهل عائشة رضي الله تعالى عنهما. اللهم علي بما كما سيدنا علي كرم الله فاطمة رضي الله تعالى عنهما. யா அல்லாஹ் தம்பதிகள் சிறப்பா சிறந்து வாழ பதினாறு பெற்று பேர் வாழ செய்வாயாக. பூக்கள் மலர்களை போன்று யா அல்லாஹ் வாழ செய்வாயாக. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولمشايخنا ولمن أوصانا بالدعاء رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான துவா. துவா முடிச்சதுக்கப்புறம் தாஜுதீன் ஃபைசி அவங்க வந்து மாப்பிள்ளை பொண்ணை வாழ்த்தி பாடல் படித்தாங்க. அந்த பாட்டையும் இந்த ஒரு பதிவு பண்ணியிருக்கேன், கேளுங்க நீங்கள் எப்படி இருக்குன்னு.
பூமணக்கும் இந்த மணவரையில் புது நாள் தொடக்கம் உங்கள் நினைவறையில். வாஞ்சையுடன் மண்ணில் வாழ்வதற்கு, வாஞ்சையுடன் மண்ணில் வாழ்வதற்கு வளம் சேர்ந்த நபியின் நல்ல வழி இருக்கு. வளம் சேர்ந்த நபியின் நல்ல வழி இருக்கு. கல்யாணம் என்பது ஈமானில் பாதி, கண்ணியம் காத்திட தீன் காட்டும் ஜோதி. வான்மறை வழி நின்று வாழ்க்கையில் கூடி வாழ்ந்திடுவீர் என்றும் சஞ்சலம் போக்கி வாழ்ந்திடுவீர் என்றும் சஞ்சலம் போக்கி. பூமணக்கும் இந்த மண அரங்கம் புது நாள் தொடக்கம் உங்கள் நினைவறையில். நிகழும் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜமாத்துல் ஆஹிர் பிறை இருபத்தி எட்டாம் நாள் தீன் குலச் செல்வர் சமீர் யஹ்யாவுக்கும் அருங்குணச் செல்வி அப்சின் தஹ்மீனாவுக்கும் நடைபெற்ற திருமணத்திற்கு வந்திருந்த அனைவரும் நன்றிதனை கூறுகின்றோம். தங்கள் நல்வரவை விரும்பும் பிளாக் துலிப் குழும குடும்பத்தினர், மாசிலா அறிஞர் பெருமக்கள் வாழ்த்துரைக்க மாப்பிள்ளை முழு நிலவாய் மணவரையில் நின்றிருக்க ஆவலாய் அனைவரும் பார்த்திருக்க அருள்மறையின் வரியுடனே நபி மொழியும் சேர்ந்தொலிக்க ஏகன் அருள் கரத்தால் அரவணைத்து ஆசி கூற ஆகட்டும் ஆமீன் என அனைவருமே குரல் கொடுக்க பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வஜமஅ பைனகுமா ஃபீ கைர். நலம் வாழ்க, குலம் வாழ்க, நீதம் வாழ்க. வாழ்த்துக்களாயிரம் இந்த மணமக்கள் வாழ்க. வாஞ்சை நம் நபியுடன் ஹதிஜாவும் போல அருள்தனை பெற வேண்டி இறைவனை நாடி ஆவலாய் கேட்கிறோம் கைகளை ஏந்தி, ஆவலாய் கேட்கிறோம் கைகளை ஏந்தி.
இப்போ லஞ்சுக்கு வந்துட்டோம். ஆனந்த பவனுடைய வந்து ஃபுட்டுடைய லிஸ்ட்டு, இந்த இலையில இவ்வளோ என்னென்ன இருக்குங்கிறத அப்படியே ஒரு மேப்பு மாதிரி அழகாக போட்டாங்க. இது எல்லாமே சைவ சாப்பாடில் இருந்துச்சுங்க. அதே போல் வந்து நாங்கள் இதெல்லாம் இந்த இதெல்லாம் பாருங்களேன், படித்து பாருங்கள் ஃப்ரீயாக இருந்தால். நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து சைவ சாப்பாடு, சைவ சாப்பாடெலாம் பக்காவாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நான் எங்கேயும் பார்த்ததில்ல. அவ்வளோ வெரைட்டிகள், பல வகையான கூட்டுகள்லாம் இருந்துச்சு. நாங்கள் வந்து எப்பவும் போல் பிரியாணிக்கு போய் போயிட்டோம். பிரியாணிக்கு போய் பிரியாணிலேயும் நல்லா இருந்துச்சு. அரிசிலாம் செமையாக இருந்துச்சு.
ஃபுல்லா கூட்டம்.
கறி ஏக சாப்பாடை விட கறி தான் அதிகம்.
இது எங்கிட்டு போ?
சா எதை சாப்பிட்றேன்னு எனக்கு புரியலை, அந்த அளவுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். கிரேவி, அப்புறம் சிக்கன் வறு இது அது என்ன ஸ்பைசியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அது அப்படியே முறு முருண்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பிரெட் அல்வா வச்சுருந்தாங்க. அப்புறம் ஆனியன் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து வஞ்சர மீன் வறுவல் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரியாணி, அப்புறம் வாட்டர் பாட்டிலு, நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. எதை சாப்பிட்றேன்னு எனக்கு முடியலை. எதை ஏன்னா எது சாப்பிட்றதா அதை சாப்பிட்றதா அப்புறம் வச்சாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ஆரம்பித்தோம். அந்த சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, முறுமுறுன்னு இருக்குல்ல, அது பேர் எனக்கு தெரில. அப்புறம் அதில் இன்னொன்று கேட்டேன், கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இன்னொன்று வச்சுட்டாங்க. கே எது கேட்டாலும் நீங்கள் உங்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, வயிறார சாப்பிட்டு வரலாம். இது மட்டுமா இன்னும் இருக்குங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து சைவ சாப்பாட்டுக்குள்ள ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே.
இது பொடிலாம் இருக்கு. இது என்ன பொடி?
அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு, பேசாமல் இதே சா இது சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு சொல்லி. ஏன்னா பல வகையான கூட்டு, நம்ம எப்போவுமே பிரியாணி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோமே அப்படிங்கிறனால சரி அல்ஹம்துலில்லாஹ். வெளியே வந்தோம்னா பீடா மடித்து மடித்து கொடுத்தாங்க எல்லாருக்குமே. எத்தனை பீடா வேணாலும் சாப்பிட்லாங்க. அப்படியே அந்த ஹால்லேருந்து மக்கள் பாருங்க, நாலு மணி வரையும் சாப்பாடு நடந்துச்சு. அது சாப்பிட்டுட்டு வெளியே வந்தோம்னு சொன்னால் ஜில் ஜில் மகர திகிர்தண்டா சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க, மக்கள் வாங்கிட்டே போயிட்டே இருக்கிறாங்க.
வாங்கவா வாங்கவா.
இந்த வந்து எப்படியும் ஒரு நாற்பது அடி, நாற்பது ஐம்பது கூடவே இருக்குங்க, ஒரு அறுபது எழுபது அடிக்கு மேலேயே வந்து ஸ்நாக்ஸ், இந்த ஜிகர்தண்டா, கூல் ட்ரிங்க்ஸு, பப்பாளி ஜூஸு. இங்கே பாருங்களேன், இந்த இப்படி போய் அப்படியே ரைட்டில் போகுது, எள்ளு மாதிரி போகுது.
அவங்கவுங்க தேவைப்பட்டதை வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஃபுல்லாக கூலிங்காக இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டோம். ஏன்னா வயிறு ஃபுல்லாக பிரியாணி சாப்பிட்டாச்சு. இப்போ இதையும் நம்ம வந்து சாப்பிட முடியாதனால சும்மா எல்லாத்துலேயும் ஒரு டேஸ்ட் பார்ப்போம், வந்ததுக்கு ஏன் விட அப்படின்னு சொல்லி நானும் மோனும் டேஸ்ட் பார்த்தோம். அப்புறம் ஆப்பிள் இது சாரி பப்பாளி ஜூஸ், பப்பாயா ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க. யா எல்லாமே வந்து பெரிய அதர் அதர் மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து தமிழ்லாம் தெரியலை. அவங்க வந்து ஹிந்தி பேசுனாங்க, அப்புறம் மலையாளத்தில் பேசுனாங்க. எல்லாம் வெளி மாநிலத்துலேருந்து ஆளை இறக்கிருக்கிறாங்க. அதே போல் இங்கே பாருங்கள் பீடா, இது ஒரு ஸ்வீட் பீடா. எல்லாம் மிக்ஸ் பண்ணி மடித்து மடித்து வச்சுருவாங்க. தேவைப்பட்டவங்க எடுத்ததுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அப்புறம் ஐஸ்கிரீம் பாருங்களேன், வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க ஐஸ்கிரீம்.
இது என்னது?
எதை எதை சாப்பிட்றதுங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எதையுமே சாப்பிட முடியாது. என்ன சொல்கிறது, எதை சாப்பிட்றதா இதை சாப்பிட்றதா, எல்லாத்தையும் ஆர்வ கோளாறுல கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், மில்க் மேடு மாதிரி இருந்துச்சு. அதில் குட்டி குட்டி ரஸ்க்கு, நெய் ரஸ்க்கு மாதிரி இருக்குது. அதை போட்டு ஊற வச்ச மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கொடுக்குறாங்க. செம டேஸ்ட்டு. இது வரைக்கும் நான் இது சாப்பிட்டதில்லை. இது பேர் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது நான் ரெண்டு வாங்கி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் தான் ஊற்றுனாங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து ஜிலேபி, எல்லாருக்குமே தெரியும். இது என்னன்னா அன்னாசி பழம் டேஸ்ட்டில் இருந்துச்சு, பைனாப்பிள் டேஸ்ட்டு, நல்லா முறு முறுன்னு இருந்துச்சு. பை பைன்னு சொல்லிட்டு வச்சாப்புல ரெண்டு வச்சாரு, இன்னும் ரெண்டு வைப்பா அப்படின்னு சொன்னேன். அதில் திருப்பி ரெண்டு வச்சாப்புல. நானும் நான் ரெண்டு பேருக்குனால இன்னொரு ஒன்று கொடுப்பான்னு சொல்லி கேட்டேன். மறுபடியும் வச்சுக்கிட்டே இருந்தார். சரி இதுக்கு மேலே கேட்டோம்னா மூஞ்சில அடிச்சிடான்னு சொல்லிட்டு நானும் அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனம் வாங்கி சாப்பிட்டோம். அதே போல் வந்தாச்சு. அடுத்த செக்ஷனில் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே என்னென்னமோ ஊற்றுறாங்க. இது என்னென்னா இளநீ ஜூஸாம். இங்கே பாருங்க, இளநீல வந்து இளநியும் இளநீ தண்ணியும் போட்டு அடிக்கிறது. அது வந்து குடித்தாங்க. அதுவும் நாங்கள் வாங்கி குடித்தோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அள்ளி அள்ளி ஊற்றிக்கிட்டே போக வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. அதே கப்பில் வாங்கி வாங்கி யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எங்கிட்டு வந்தோம்னு சொன்னால் கேக்குங்க. அந்த ஃபாரஸ்ட், பிளாக் ஃபாரஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி இது வந்து எல்லோ ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு அப்படியே குளு குளு குளுன்னு இருந்துச்சு இந்த கேக்கெலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே போல் கடல் பாசி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு டேபிள்லையுமே இந்த பூ அலங்காரம் தாங்க. ஃப்ரம் இந்த பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. யார் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அவங்க பாரு ஓப்பன் பண்ணி வச்சுருவாங்க வரிசையாக. அங்கே பாருங்கள் ஃபுல்லாக லாஸ்ட்டு வரை நூறு அடியுமே இருக்கும் சொல்ல முடியாது, அவ்வளோ லென்த்து. எல்லாம் ஸ்நாக்ஸ் தான். எதை சாப்பிட்றது, பிரியாணியை சாப்பிட்றதா, சைவத்தை சாப்பிட்றதா, அசைவத்தை சாப்பிட்றதா, எதை சாப்பிட்றது, அவ்வளோ வெரைட்டி வச்சுருந்தாங்க. வரணும் எங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி நான் என் வாழ்க்கையில் நான் பார்த்ததில்ல. இப்படி ஒரு நிக்காகவை, இப்படி ஒரு ஸ்டேஜு, இப்படி ஒரு ஃபுட்டு, இந்த மாதிரி ஒரு இதை நான் பார்க்கல. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் கடல் பாசி, அது ஒன்று டேஸ்ட்டு பார்ப்பேன்னு சொல்லிட்டு அதையும் டேஸ்ட்டு பார்த்தேன். செமையாக இருந்துச்சுங்க. ரோஸ் மில்க் டேஸ்ட்டில் இருந்துச்சு கடல் பாசி. கேக்கெல்லாம் அவ்வளோ சாப்பிட்லாம், ஆனால் சாப்பிட முடியல எங்களால். அதனால் இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள் இவ்வளோ ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக அவ்வளோ போயிட்டே இருக்கு. அவங்க எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, காலியாவது எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது சரி அடுத்து என்ன அப்படின்னு போகிறோம்னு சொன்னால் பால்கோவாங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவான்னு நினைக்கிறேன். செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவங்களும் அள்ளி அள்ளி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, கூடிக்கிட்டே இருக்குது.
ये क्या हो?
நாங்களும் ஒரு கப்பு வாங்கினோம்.
பால்கோவா.
வாங்கி டேஸ்ட்டு பார்த்தோம்.
மில்க் ஹல்வா. பால்கோவா.
என்னன்னு கேட்டோம், பால்கோவான்னு சொல்லி சொன்னாங்க.
மில்க் ஹல்வா, பால்கோவா.
சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், ஒரு வெட்டி வெட்டி வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. கொடுக்குறவங்களாம் போயிட்டே இருக்கு. நல்லா சூப்பராக இருந்துச்சு பால்கோவா. அடுத்தது என்ன இருக்குது பாருங்கள்.
இந்த முடிஞ்சு அவ்வளவுதான். Final round.
அடுத்தது ஜிலேபி தான். ஜிலேபி பீடா போட்டிருக்காங்க. இப்படி அடுத்தடுத்தது நாங்கள் வந்து என்னென்ன இருக்கிற எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு டேஸ்ட் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு, ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வாய்ப்பு கிடைக்குமா என்னன்னு தெரியலை, டேஸ்ட்டு பார்ப்போம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வந்துட்டோம். அது எண்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையுமே பீடா ஒன்று வாங்கி மடித்து வச்சுக்கிட்டேன்.
ம் முடிஞ்சு.
அதுக்கப்புறம் இங்கே அதே மாதிரி திருப்பி இங்கிட்டு ஜிலேபி, அப்புறம் இளநீ ஜூஸு, அப்படியே அதே தான் நம்ம அப்படி வந்ததில் திருப்பி இங்கிட்டு இந்த சைடு வந்துச்சு.
பல சண்டை நடக்காங்க. அவ்வளவுதான். நீங்க ட்ரெஸ் எடுக்க முடியல.
அதோட நாங்கள் கிளம்பிட்டோம். அவர் டென்ஷன் ஆகிட்டார், இதுக்கு மேலே நிற்காதீங்க வாங்க போவோம்னு சொல்லிட்டு. அப்புறம் வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தா கண்ணாடியில் சூ சூடு காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடான்னு சொல்லி பார்த்தோம்னா க்ரீன் டீ, லெமன் டீ, அதுக்கப்புறம் அந்த சங்குப்பூ இருக்குது பார்த்தீங்களா, சங்குப்பூ டீ. கேட்டேன் என்னென்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது குடிங்கன்னு சொன்னாங்க. சரி ஏன் அதை விட இது வந்து பொண்ணு வந்த பல்லாக்குங்க. இதில் தான் பொண்ணை வச்சு கூட்டிகிட்டு வந்தாங்க பல்லாக்கில். ஃபுல்லாக டெக்கரேஷன் தான், ஃபுல்லாகவே பூ அலங்கரிச்சிட்டாங்க. அப்புறம் எங்களுக்கு தேவையான பூக்கள்லாம் நாங்கள் அதில் எடுத்தோம். எல்லாருமே எல்லாருக்குமே அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நாங்களும் அந்த பூ எடுத்துகிட்டு வந்தோம். பூ எடுத்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம், நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆமா, இதெல்லாம் இங்கேயே
ஃபுல்லாகவே பூ தான். ரெண்டு கார்னரில் பூ, சைடில் பூ, எல்லா இடத்துலையும் பூ இல்லாத இடமே இல்லைங்க. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது. எல்லாம் நான் எல்லாம் பிளாஸ்டிக் பூ தான் நினச்சிக்கிட்டோம். கடைசியில் பார்த்தா தான் தெரியுது எல்லாமே நேச்சுரல், இயற்கையான பூ. அவங்க தோட்டத்தில் எத்தியோப்பியாவில் வந்து பெரிய லெவலில் ஐயாயிரம் ஆறாயிரம் ஏக்கர் நிலம் வச்சு அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க அந்த பூவை. இங்கே பாருங்கள், குதிரைகள்லாம் இருந்துச்சு. குதிரைக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி எடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோலாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் முடிஞ்சிருச்சு, கிளம்பிட்டோம்.
இப்படி
ஸ்வீட் பாக்ஸு எல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு நம்ம கிளம்பியாச்சு. வெளியே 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 மண்டபத்தை விட்டு, மண்டபம்னு சொல்ல மண்டபம், அந்த இதை விட்டு வெளியே வந்தாச்சு. நிக்காவுடைய அந்த ஏரியா விட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், இந்த சைடு பெரும் பெரும் காரு. இதான் மாப்பிள்ளை காரு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டயர் எப்படி இருக்குது பாருங்க. சரியான பெரிய காரு, முரட்டு காராக இருந்துச்சு காரு.
இது காரு டயரை பாருங்க.
ஃபுல்லாக இதில் தான் மாப்பிள்ளை வந்து இறங்கியிருக்காங்க.
காரு டயர் எப்படி இருக்கு பாருங்க.
இது மாதிரி பெரிய பெரிய விஐபிகளுடைய கார்லாம் இங்கே தான் இருந்துச்சு.
எவ்வளவு பெரிய டயரு,
சரி, அதையும் சும்மா அப்படியே ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம்.
சரியான டயரு. அம்மா அப்படியா?
ஓகே நண்பர்களே, அப்புறம் வந்து என்ட்ரன்ஸில் ஒரு செல்ஃபி எடுத்தோம்.
அது சரி.
நல்லா இருந்துச்சு லொக்கேஷன். ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு இந்த பூ, இதை பூ தான் நாங்கள் கொண்டுட்டு வந்தோம். அதோட முடிச்சாச்சு, கிளம்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் சிறப்பாக இருந்துச்சு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த ஒன்று சேரக்கூடிய இரு மனங்களையும் ஒரு மனமாக்கி நீண்ட ஆயுளையும் நிறைந்த உடல் சுகத்தையும் சாலிகான சந்ததிகளையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு தர வேண்டும் என்று துவா செய்கிறேன். அதே போல் யஹ்யா பையாவுடைய ஆயுளையும் நீண்டமாக்கி அவருடைய எல்லா விதமான தொழில்களிலும் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.